சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டியாக நிறைய வண்டி வந்து பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக நான் வீடியோ போடல. ஏன்னா நிறைய பேர் வந்து லாங்லேருந்து வரதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வண்டி இல்லையேன்னு போயிடுறாங்க. அதனால் டிக்கெட் வச்சேன், யாரும் வரல, திரும்பி ஷாப்பிட போட்டுரு பாருங்க. இன்றைக்கி அருமையான வெள்ளிக்கிழமை, அழகாக நானும் எங்கள் பையனும் போயிட்டு அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். இன்றைக்கி வந்து பண்ணிட்டு வந்தேனாக்கா, அதாவது இந்த கைக்கு தெரியுது இந்த கைக்கு தெரியக்கூடாதுனாக்கா எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன்னாக்கா என்னை மாரியே நீங்கள் செய்து பாருங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருப்பீங்க. அதனால தான் ஒரு நாள் ஒவ்வொரு இதுலையும் சொல்கிறேன் நான். பெருமைக்கோசம்லாம் நான் சொல்லலைங்க, உண்மையாக சொல்கிறேன். நீங்கள் செய்து பாருங்கள், வாழ்க்கை சுபட்சமாக நல்லா இருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்கள், உன்னால் முடிஞ்ச சக்திக்கு ஏதோ ஒன்று செய்து போங்க, நல்லா இருக்கும் பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள், செம்ம குவாலிட்டியாக நிறைய வண்டி தரேன் பாருங்க. இதை சொல்கிறதோட ஒரு முக்கியமான சொல்ல பாரு சார், விலை மதிக்க முடியாத சொத்து யாருன்னு சொல்லு பாருங்க. நீங்கள் பார்க்கலாம், யார் சொல்லுங்களா? நம்ம தான் சார். விலை மதிக்க முடியாத சொத்து யாரா நம்ம தான் சார். ஏன் சொல்லிட்டாங்களா? வெளிநாட்டில் சொல்லிடுறாரு. ஏன் சொல்கிறேன்னாக்கா அது ஒரு தனி உதாரணமாக கொடுத்துறாரு அவர். அவர் என்ன பண்ணாரா, உள்ளே போயிட்டு வீட்டு உள்ளே போயிட்டு வீட்டு பூட்டிக்கின்னு உள்ளே இருப்பாராம். வெளியே போக சொல்ல கழுத்து திறந்து விட்டு வீடு வெளியே போவாராம். அதாங்க என்ன பைத்தியக்காரனாகிற அப்படின்னாக்கா, என்னையே நான் பாதுகாத்து நான் விலை மதிக்காத சொத்து நானே இருக்கும்போது இந்த வீடு எதுக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ ஒரு பெருமையாக சொல்லிட்டு போகிறா பாருங்க. அதான் சொல்கிற பாருங்க, இப்போது சொல்கிறேன், அழகான ஒரு இதுங்க, அழகான வாழ்க்கை, இறைவன் கொடுத்த வாழ்க்கை. உண்மையாக சொல்கிறேன், அதை நல்லா ஜாலியாக சந்தோஷமாக ஏற்றுன்னு வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். விலை மதிக்க முடியாத ஒரே சொத்து எதுனா நம்ம மட்டும்தான் சார். நம்ம இருந்தால் எல்லாமே வாங்கிடலாம் சார். காரு வாங்கலாம், வீடு வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம் சார். அட்டகாசமாக வண்டி பாருங்க. டாடா விஞ்சர் 2013 மாடல், 2 ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,90,000 தரங்க, டீசல். அடுத்து பாருங்க, இண்டிகோ 2012 மாடல், வெறும் 90 ரூபாய்க்கு தரங்க. இண்டிகோ சூப்பராக பாருங்க. அதே மாதிரி ஸ்விஃப்ட் டிசைர் செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி. வண்டினா வண்டி 100க்கு 100 சார். 2010 11 ரிஜிஸ்டர், 2 ஓனர், TN 73 number. இன்றைக்கி மார்க்கெட்டு 3.75 ரூபா 3,000 ரூபா போயிடுது. 3.25 ரூபா சொல்கிறாங்க. 3 உடச்சி என்னால் வாங்கி தர முடியும். கிட்ட வாங்க, அருமையான வண்டி விட்டுறாதீங்க. லோக்கல் நம்பர் தான் வண்டி. சீட் கவர் இன்ட்ரிலாம் அட்டகாசமாக இருக்கும். 2015 மாடல், வெறும் 1,90,000 வண்டி தரங்க, பெட்ரோல் சார். அழகான சின்ன குடும்பம் சார். ஒரு அக்கா ஒரு அண்ணனுங்க குழந்தைங்கெல்லாம் பார்த்துக்க அருமையாக 20 வரும் மைலேஜ். ஸ்பார்க்கு பாருங்கள், இன்னி வரைக்கும் பெயிண்ட் ஆகாத வண்டி. 84,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, 4 டயர் புது டயரு, ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, எல்பி டேங்க் என்டாஸ்மெண்ட்டு, 12 மாடலு, 2 ஓனரு. 2 ரூபாய் கேட்குறாங்க, உள்ள உடச்சு வாங்கி தராங்க. 2.25 ரூபா கேட்டுக்கிறாங்க, உடச்சு வாங்கி தரேன். ஏன்னா பெட்ரோல் டு கேஸ் ரெண்டுமே இருக்குது. ஸ்பார்க்கு அட்டகாசமாக இருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த ஃபிகோ வந்து ஃபிகோ சேல்ஸ் ஆயிடுச்சு நினைக்கிறேன், அட்வான்ஸ் ஆயிருக்குது. எதுக்கு வந்து பாருங்கள், இருந்துச்சுன்னா வந்து கேட்டு பாருங்கள், இருந்தால் குது. இது பாருங்கள், ஷிஃப்ட் பாருங்கள், 2010 மாடலு, 2 ஓனரு, பெட்ரோல். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2 ரூபாய் கேட்குறாங்க, 2 ரூபா உள்ள உடச்சு வாங்கி தருவாங்க. சூப்பராக சார், நான் சொல்கிறது தான், கெட்ட வாங்க சார். இந்த டாடா சுமோ பாருங்கள், 2010 மாடலு, 2 ரூபா கேட்குறாங்க, உள்ள பேசி தரேன். இது வந்து டீ போர்டுலேருந்து சரண்டர் பண்ணி ஓன் போர்டான வண்டி. நம்ம இருக்கிறத சொல்லி கொடுப்போம் எதாக இருந்தாலும். அருமையான வண்டி, நல்லா இருக்குது வண்டி, பாருங்கள். அடுத்து பாருங்கள், இண்டிகோ இருக்குது பாருங்கள். இது வந்து 2010 மாடலு, 1,90,000 கேட்குறாங்க. 11 மாடலு. கிட்ட வாங்க, பேசி தரேன். வண்டி பக்கா ஓன் போர்டு தான். இது பாருங்கள், அசன்ட்டு பாருங்கள், சூப்பராக வண்டி நச்சுன்னு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 ரூபாய்க்கு தரேன், கிட்ட வாங்க. 1,40,000 கேட்குறாங்க. ஒரு 1.20 முன்ன பின்ன பேசி தரேன் பாருங்கள். இண்டிகோ மாட்சா, அட்டகாசம் மாட்சா பாருங்க, செம குவாலிட்டி. 2012 மாடல், 2 ஓனரு சார். வண்டினா வண்டி நச்சுன்னு சார். இன்னைக்கு 2000 ரூபாய், 2.25, 2 ரூபாய் கேட்குறாங்க. உள்ள கம்பெனி வாங்கி தரேன் வாங்க. பணத்தை கண்ணில் காட்டு தரேன் sir. Indica Vista Quadra jet engine 2011 model, அருமையான வண்டி, நல்லா இருக்கும் வண்டி. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் கேட்குறாங்க. உள்ளே வந்து உடச்சி வாங்கி தரேன். சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதான் சொல்கிறேன், கிட்ட வாங்க, என்னால் எவ்வளோ கம்மி பண்ண கம்மி பண்ணி தரேன். அட்டகாசமாக வியாபாரத்து சார், சூப்பராக சார். அதாவது பிஸ்கெட்டு, ஒரு துணி வியாபாரம், எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும் வண்டி. ஒரு ஹோட்டல் நடத்தலாம் இதில், அவ்வளோ அருமையாக சார், சூப்பராக இருக்கும் வண்டி. 2010 மாடல், 2 ஒரு 1,55,000 கேட்குறாங்க. பெட்ரோல் வண்டி தான். வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இது 2007 மாடலு, 1,25,000 கேட்குறாங்க. பேசி தரேன். இதுவும் சூப்பராக இருக்கும் வண்டி. அதே மாதிரி பாருங்க, ஈகோ பெட்ரோல் நச்சுன்னு பாரு. ஈகோ செம்மையாக இருக்கு வண்டி. வண்டின்னா வண்டி 100க்கு 100 சார் வண்டி செம்மையாக இருக்கும். 2012 மாடல், 2 ஓனரு, 3 ரூபா கேட்குறாங்க. நானா 3 ரூபா போகாத நாடின்னேன். வாங்க, 3 ரூபா உடச்சி வாங்கி தரேன். ஒரு 90, ஒரு 85, ஒரு 75 முன்ன பின்ன பேச்சாரேன். வண்டி விட்றாதீங்க, அவ்வளோ அருமையான வண்டி. உள்ள சீட் கவர் இன்ட்டுலாம் தனியாக வீடியோ போடுறேன். இது மட்டும் ஒரு சில வண்டிலாம் இப்போ டைம் இல்லாதனால ஷாப் வீடியோ போட்டுங்கிறேன். தனியாக போடுறேன், எல்லா வண்டிகளும் போடுறேன். அடுத்து பாருங்கள், இயான் பாருங்கள், 2013 மாடலு, 2 ஓனரு, 2,75,000 கேட்குறாங்க. கெட்ட வாங்க, இன்னும் கூட குறைச்சி வாங்கி தரேன். 1,45,000க்கு அவங்க இந்த சாண்ட்ரோ வந்து 2006 மாடல், 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. அருமையான வண்டி, விட்றாதீங்க. இது பாருங்கள், டஸ்ட்டு பாருங்கள், புது பொலியுடன் செம குவாலிட்டியாக அட்டகாசமாக வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா 4 ரூபா, 4.25 ரூபா, 3.50 கேட்குறாங்க. எத்து மையம் 40,000 செலவு பண்ணி அந்த வண்டிக்கு. ஃபுல்லாக ஒரு கோட் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, சஸ்பென்ஸ் இருக்காங்க, 4 டயர் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது வண்டி, எடுத்துங்க. செலவு பண்ண பார்த்தா வண்டி வண்டி ரத ரதம் மாதிரி நிற்குது. வாங்க, பேசி தரேன். அடா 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 அடா, வெள்ளப்புறா செம்மையா வெள்ளப்புறா மாட்டேன். 2011 மாடலு, 2 ஓனரு, வண்டினா வண்டி 100க்கு 100 சார். ஒரு குறையும் சொல்ல முடியாது சார். ஒரு மாசு மருவு எதுவுமே இல்லை சார். செம குவாலிட்டியாக இருக்கும். கஸ்டமர் பார்த்தோன்னா 2,20,000. ஆனால் ஒர்த்து தான் கண்டிப்பாக. என்னன்னா சரவணா இவ்வளோ ரேட் சொல்கிறேன்னா சார், ஒரிஜினல் கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி, தெளிவான வண்டி, ஒரு வக்கீல் அட்வொகேட் வண்டி. வீட்டில் அப்படியே அருமையாக நிற்க வச்சுட்டாங்க. சூப்பராக வண்டி சார்.
விட்றாதீங்க. 2,20,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க. முன்ன அவங்க கேட்ட 2.40 கேட்டாங்க, அவ்வளோ போ 2 கேட்குறாங்க, உள்ள உடச்சா தரேன். வீடுன்னொன்னே ஞாபகம் சார். ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நான் போன வாரம் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். போகும்போது பார்த்தீங்கன்னா நான் 1992 96 முடித்தேன், ஸ்கூல் முடித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தேன். அவன் பேர் வந்து சாமியல்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, ஏன் நல்லா இருக்கிறியா அப்படின்னா நல்லா இருக்கிறேன்னு சொன்னேன். பாலியன் சிநேகிதர் சார், ஆனால் குறும்பு பிடிச்சுவேன். பாலி சிநேகிதர் தான். பார்த்துட்டு நான் நல்லா இருக்கிறேன், என்ன பண்ணுறேன்னா யூடியூப்லாம் பண்ணுற பெரிய ஆள் ஆகிட்டே ஊ அப்படி இப்படின்னா. சரி சொல்லிட்டு அங்கே நேராக வந்தோம். நேராக பார்த்துட்டு, டேய் நல்லா தான் இருக்கிறியா, வாடா வீட்டுக்கு வந்து போடான்னு. சரின்னு வந்தேன்ல, அதான் நாக்கு வந்து சும்மா இருக்காது, என் நாக்கு நானே கெத்துன்னு கதியாகி போச்சு. வாடா சொல்லிட்டு அப்படின்னா, இதாடா எங்கள் வீட்டுக்காரம்மாண்ணா. அப்போ அது என்ன சொல்லிட்டா, இதான் எங்கள் வீட்டுக்காரம்மாண்ணா. அப்போ அது என்ன பாரு, அதுதான் கூடா நட்பு கேடா வெளியன்னு. அதுமாரி இவன் கூடா நட்பு கூட நல்லதா, இது சொல்ல மாட்டேன். அவன் வந்தான் பார்த்துட்டு போயிட்டான். எங்கள் வீட்டுக்கார மாட்ட இதை புரிய வைக்கிறதுக்கு 4 மாதம் ஆயிடுச்சு. எத்தனை மாதம் ஆச்சு? 4 மாதம் ஆயிடுச்சு. என்ன படுறது பாருங்க. அதுதான் சொல்கிறது, கூடா நட்பு கேடா வெளியன்னு சொல்லிட்டு. நல்ல நாள் கெட்ட நாள் இருந்தாலும் என்னை பற்றி எங்கள் வீட்டுக்காரம்மாக்கு தெரியும், சும்மா சொல்கிறது. ஏன் சொல்லிட்டாங்களா? இதில் ஒரு சின்ன உதாரணமே, எங்கள் அப்பா சார், நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்துட்டு வந்துனே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா, இதெல்லாம் வந்து ஒரு சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு நடந்தது. யாரையும் யாருமே வந்து சொந்தம் பந்தமாக யார் இருந்தாலும் சரி, பெத்த புள்ளியாக இருந்தாலும் யார் பக்கமாக விட்டு கொடுக்காத வாழ கற்றுங்க எப்பவுமே. ஏன் சொல்லிட்டேங்களா, நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்து என் பையன் கூட ஒருத்தன் வந்தான், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான். உன் பையன் அங்கே நின்று சிகரெட் பிடிச்சிங்கிறான் பாருண்ணே. எங்கள் அப்பா என்ன தெரியுமா சொன்னார், எங்கள் அப்பா வந்து போட்டு கொடுத்துட்டா வந்து என்ன தெரியுமா சொன்னேன், உன் பையன் நின்று அங்கே சிகரெட் பிடிச்சினேன். என் பையன் அந்த பையனை கூப்பிட்டு வந்து, என் பையன் 22 வயசாகுது, இந்த வயசில் பிடிக்காத எந்த வயசில் பிடிப்பான் அப்படின்னு எங்கள் அப்பா பெருந்தன்மையாக சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஏன்னா பிள்ளைய பற்றி அப்பாவுக்கு தெரியும். அதனால் கூடா நட்பு கேடா வெளியம், விட்றாதீங்க. நல்லவங்கள்ட்ட பழங்க, நல்லவங்கள்ட்ட பேசுங்க, நல்லா இருங்க. நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுங்க. இப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. இன்றைக்கி அம்மா அப்பா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பாருங்கள். நாளைக்கு வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அப்படியே முடிஞ்ச வரைக்கும் காலையில் வெடிகால மணி 2 மணிக்கு வந்தாலும் 3 மணிக்கு வந்தாலும் 4 மணிக்கு கால் பண்ணுங்கள், நேரடியாக வந்துடுங்க. வெயிலுக்கு முடியல சார், அதனால் 10 மணிக்கு மேலே 11 மணிக்கு மேலே ஆள் இருக்க முடியுதில்ல எங்களால். செம்ம வெயில் சார். பாருங்க, போன வாரம் துண்டு போட்டுனே இது வீடியோ போட்டேன், சொல்ல புரியல. அதனால் வெயிலில் நிறையா இருக்காதிங்க. நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும். லோன் ஆப்ஷன் என்கிட்ட கிடையாது. நிறைய பேர் லோன் கேட்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஃபோன் பண்ணுறதை விட நேரடியாக வந்துடுங்க. ஃபோன் பண்ணுறதை விட வெடிகால மணி 6 மணிக்கு கூட வந்துடுங்க. அடையாத வெயிலுக்கு முன்னே வந்து அழகாக வண்டி எடுத்துன்னு போயிடுங்க.
சார் வண்டியே கிடைக்க மாட்டேங்குது சார், நீங்கள் நம்ப மாட்டீங்க. எல்லாம் இந்த மாதம் ஃபுல்லாக டூருக்கு. எங்கள் நான் கேட்டாக்க நான் ஒக்கனங்கள் போகிறேன், நான் இதுக்கு போகிறேன், ராமேஸ்வரம் போகிறேன், ஊட்டிக்கு போகிறேன் அப்படின்னு காரே தர மாட்டேன் சார். கெஞ்சி கூத்தாடி வேணாம் அந்த வண்டிங்களை, நிறைய வண்டிங்களை. நீங்கள் வாங்க, பேசி எடுத்து தரேன், விட்டுறாதீங்க. நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது வண்டி. நீங்கள் கிட்ட வாங்க சார், எவ்வளோ விலை கம்மியாக தரமோ கம்மியாக பண்ணி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. வணக்கம் சார். அடுத்து பாருங்கள், சாண்ட்ரோ பாருங்கள், 2010 மாடல், செம குவாலிட்டியாக இருக்கு வண்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் கேட்குறாங்க. ஒரு 1.75 ரூபா முன்ன பின்ன பேசி தரேன், விட்றாதீங்க. நம்ம வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் பார்த்தா திருச்செந்தூர் முருகன் காசு நம்மது இடம். ட்ரிபிள் எஸ் காலேஜ் பாருங்கள், எதிர்த்தாப்புலேயே நம்மளது இடம். இது பாருங்கள், இது வந்து 1.10க்கு ஆகும். இது பார்த்தீங்கன்னாக்கா 2001 மாடல், 26 பேப்பர் கரண்ட்டு, 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பேசி தரேன். இந்த டாடா இண்டிகா பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 55 ரூபா இந்த வண்டி தரேங்க. வேறு யாருமே தர முடியாது ரேட்டு 55 ரூபா தரேங்க. அருமையான வண்டி, விட்டுறாதீங்க சார். அடா அடா வண்டியா சார், டாடா சுமோ 2006 மாடலு, யாருமே யாரும் சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அருமையாக செம்ம குவாலிட்டியாக சார் வண்டி. அதாவது ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு எல்லாமே, சீட் கவர்லேருந்து எல்லாமே 56,000 கிலோ கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு சார். ஒரு மிலிட்ரி கார்டு வண்டி, அருமையாக இருக்கு பாரு வண்டி. கஸ்டமர் 2.40 கேட்குறாங்க, ரேட் அதிகமாக தான் இருக்குது. கிட்ட வாங்க, நான் எதனா குறைச்சி வாங்கி தரேன். ஏன்னா வண்டியில் எதனா குறை சொல்லி நம்ம ஆள மாட்டேன். எஃப்சி இருக்குது, இப்போ தான் இன்சூரன்ஸ் போட்டு 4 நாளாக தான் ஆகுது, ஒரு வருஷம் போட்டுருக்காங்க. உள்ளே இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க, வாங்க. 4 டயரு, சீட் கவரு, இன்னும் பெயிண்ட் ஆகாத வண்டி சார். புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது சார் வண்டி. சூப்பராக இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. நல்லா தெளிவாக நல்ல வண்டி சுமோ. ஒரு 10 பேர் பார்த்துக்க அருமையாக இருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா வண்டி, பார்த்தா சும்மா கும்முடுக்கு சார். வணக்கம் சார்.
அப்பா ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா?
ஆ, போயிட்டு வாங்க சார்.
ரைட் ஹேண்டில் விடு, லெஃப்ட் ஹேண்டில் வச்சு ரைட் ஹேண்டில்.
தண்ணி பண்ணி குடுத்துட்டியா இதெல்லாம்? எங்க ஆளே காணோம்?
நானே நீ தான் வந்தேன்.
தண்ணி
சுத்துறீங்களா?
தண்ணி கூட. எங்கம்மா ஆளே காணா? போன ஆள் காணோம் நீங்க.
வந்து இங்கே தான் இருக்கணும் சார்.
அப்படிங்களா?
நாங்கள் உள்ள இருக்கிறாங்க வீட்டு.
சரி சரி.
அந்த குப்பை கொட்டு போயிருக்காங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இன்னொன்று கொடுங்க. அது கவர் எதுவுமே இல்லை, அதிலே போட்டு கவர் எதுவும் இல்லையா? நாங்கள் இருந்தோம் எங்கே தான். சரி நீங்கள் வரவே இல்லை, சரி என்னன்னு தெரியல, வர காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள். சரி.
அப்படியே வந்துருக்கா.
அதுக்கு நம்ம கூப்பிட்றாங்க.
வேறு வாரத்தில் இன்னைக்கு லீவு காசு.
அப்படியா?